ஊர்வலம் வருகிறார் பாபா ஊர்வலம் வருகிறார், ஊர்வலம் வருகிறார் பாபா ஊர்வலம் வருகிறார். தகதகவென தங்க பல்லக்கில் ஊர்வலம் வருகிறார். தகதகவென அழகு பல்லக்கில் ஊர்வலம் வருகிறார். பவனி வருகிறார் சாயி பவனி வருகிறார், பவனி வருகிறார் சாயி பவனி வருகிறார். சாவடியை நோக்கி பாபா ஊர்வலம் வருகிறார், பாபா ஊர்வலம் வருகிறார், ஊர்வலம் வருகிறார் பாபா ஊர்வலம் வருகிறார். தகதகவன தங்க பல்லக்கில் ஊர்வலம் வருகிறார். அச்சமில்லை என்று சொல்லி பவனி வருகிறார், அச்சமில்லை என்று சொல்லி பவனி வருகிறார். அந்த அச்சுதனே நேரில் இங்கு பவனி வருகிறார், அந்த அச்சுதனே நேரில் இங்கு பவனி வருகிறார். ஊர்வலம் வருகிறார் சாயி ஊர்வலம் வருகிறார். தகதகவன தங்க பல்லக்கில் ஊர்வலம் வருகிறார். செஞ்சூரியன் முகத்துடனே நடந்து வருகிறார் பாபா நடந்து வருகிறார். செஞ்சூரியன் முகத்துடனே நடந்து வருகிறார் பாபா நடந்து வருகிறார். ஷியாம கண்ணா பின்னே வர ஊர்வலம் வருகிறார், ஷியாம கண்ணா பின்னே வர ஊர்வலம் வருகிறார். தத்தாத்ரேயனை இங்கு நேரில் வருகிறார், தத்தாத்ரேயனை இங்கு நேரில் வருகிறார். பக்கிரி உருவில் பரந்தாமன் ஊர்வலம் வருகிறார், பக்கிரி உருவில் பரந்தாமன் ஊர்வலம் வருகிறார், ஊர்வலம் வருகிறார் பாபா ஊர்வலம் வருகிறார். தகதகவென தங்க பல்லக்கில் ஊர்வலம் வருகிறார். அற்புதங்கள் பல புரிந்த சாது வருகிறார், பெரிய சாது வருகிறார். அற்புதங்கள் பல புரிந்த சாது வருகிறார், பெரிய சாது வருகிறார். பளபளவென தங்க தேரில் பவனி வருகிறார், பளபளவென தங்க தேரில் பவனி வருகிறார். வண்ண பொடி தூவி வர பாபா வருகிறார், வண்ண பொடி தூவி வர பாபா வருகிறார், சாயி பாபா வருகிறார். வான வேடிக்கை சத்தத்துடன் நடந்து வருகிறார், வான வேடிக்கை சத்தத்துடன் நடந்து வருகிறார். பக்தர்களின் பஜனை கேட்டு மக கே பக்தர்களின் பஜனைகளை கேட்டு மகிழ்கிறார், சாயி கேட்டு மகிழ்கிறார். பக்தர்களின் பஜனைகளை கேட்டு மகிழ்கிறார். பக்தரெல்லாம் பார்த்து மகிழ ஊர்வலம் வருகிறார், பக்தரெல்லாம் பார்த்து மகிழ ஊர்வலம் வருகிறார். தகதகவன தங்க பலருக்கு ஊர்வலம் வருகிறார். தகதகவன தங்க தேரில் ஊர்வலம் வருகிறார். ஊர்வலம் வருகிறார் பாபா ஊர்வலம் வருகிறார். தகதகவன தங்க பல்லக்கில் ஊர்வலம் வருகிறார். பவனி வருகிறார் சாயி பவனி வருகிறார். சாவடியை நோக்கி பாபா ஊர்வலம் வருகிறார். சாவடியை நோக்கி பாபா ஊர்வலம் வருகிறார். பாபா ஊர்வலம் வருகிறார். பாபா ஊர்வலம் வருகிறார். பாபா ஊர்வலம் வருகிறார்.